இதைத்தான் இந்த யூடியூப்ல இதுன்னு சுத்தி சுத்தி காட்டுவாங்க.
விரட்டுறதுக்கு.
யூடியூப்ல ஏமாத்துறாங்கல்ல, தண்ணியில எதிர்த்து போறதுன்னு சொல்லி கயிறை கட்டி வலிக்கு
ஆமா.
இந்த ரிவர்ஸ்ல பின்னி போகுமே.
இழுக்கிறது. அது இந்த விதை. ஐயோ கொடுமையெல்லாம் பண்றாங்க இதை வச்சு.
<laughs>
இது வந்து கணுப்பிலா போகணும். இது ஒரு மருந்து. இது இப்ப வெளிநாட்டுல எல்லாம் ஏற்றுமதி எல்லாம் இருக்கு. இந்த காய்க்கு தான் இதுதான் அதுக்கு காய். ராஜாக்கா மாதிரி இதைத்தான் கொண்டு போய் வைப்பாங்க. அவங்க கார்டன் செய்வாங்கல்ல. இது வச்சா வீட்டுல ஐஸ்வர்யத்துக்கும் பணம் வரவு அப்படி உள்ள மணி பிளான்ட் மாதிரி.
அந்த மணி பிளான்ட் மாதிரி. ஆ.
மணி பிளான்ட்டுக்கு மேல உள்ள சாதனம் இது வேற.
ஓ!
இது நம்ம சாதாரண. இதை காட்டிலும் ரொம்ப பவர் உள்ளது அது.
ஓஹோ!
இது ஒரு மருந்து தான். நாயுருவி.
இல்ல ரெட்டப்பரம
இது பேமிரட்டி. விளக்குல திரி போடுவோம்ல, திரிக்கு பதிலாக இதை போட்டு போட்டு விட்டா அது வடுக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்.
தெரியும் எரிஞ்சு
இது வந்து காக்கரட்டை, வெள்ளை காக்கரட்டை. காற்று கிழங்கு நீங்க கேட்டிருக்கீங்களா?
ஆமா.
பள்ளி கிழங்கு திப்பலின்னு சொல்லி கேட்டிருக்கீங்களா?
ஆமா.
திப்பலி
ஆமா.
இதுவா?
இந்த அதுதான் திப்பலி.
இந்த கொடியா?
நாங்க இங்க மூலிகைக்காக தான் இங்க இருக்கிறேன். இல்லைன்னா எனக்கு இங்க இருக்க தேவையில்லை. நான் போய் அங்க டவுன்ல இருந்திருப்பேன்ல. இதுக்காக இவன் வாங்கினது இந்த மலையில நான். இது எல்லாருக்கும் தெரியும்ல, தலை சுருளி.
அது என்னது? அப்டின்னா?
தலை சுருளி.
தலை சுருளி.
அப்படின்னா?
ஆ இதுதான் இது இங்க பெரிய மூலிகைக்குவாங்கல்ல, தலை சுருளி. தலை சுருளி
ம்ஹும்.
இல்ல எ எதுக்காக பயன்படுத்துவாங்க அத?
இதா.
ஆ.
இது விஷக்கடி எல்லாத்துக்கும் பயன்படலாம்.
அப்படியா?
எல்லா மருந்துக்கும் இது இது சர்வ ரோக நிவாரணை.
சர்வரோக நிவாரணி.
ஓ!
ம்.
சர்வரோக நிவாரணை, சர்வ வியாதிக்கும் இது பயன்படுத்தலாம்.
மு
இது சாப்பிட்ற மாதிரி பொருளா இல்லை வெளியே தடவுறது?
ஆமா, சாப்பிடலாம் சாப்பிடலாம் சாப்பிடலாம், பிரச்சனை இல்லை.
ம்.
சாப்பிடலாம், உள்ள சாப்பிடலாம்.
அப்ப மருத்துவத்துல முக்கியமான அங்கத்துல இருக்கு.
இந்த இந்த இதுல இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காய்ச்சி கிடக்கு பாருங்க.
ஓ. ஓ.
காயா அதெல்லாம்?
ஆமா, இது பூவு, இது காய்.
ஆ. சரி, சரி.
ம். தலை சுருளி. ம்.
தலை சொல்லின்னு நம்ம சொல்லுவோம், வேற பேரெல்லாம் சொல்லுவாங்க. இதுல என்னென்னமோ பேர் சொல்லுவாங்க.
எறும்பு கடுமையான எறும்பு. தலை சுருளி சர்வ நோக சர்வ ரோக நிவாரணி ஒரு மருந்து மூலிகை. அது என்ன எறும்பு விரட்டுறதுக்கு?
இதத்தான் இந்த யூடியூப்ல இதுன்னு சுத்தி சுத்தி காட்டுவாங்க. யூடியூப்ல ஏமாத்துறாங்கல்ல, இந்த தண்ணியில எதிர்த்து போறதுன்னு சொல்லி கயிறை கட்டி வலிக்கு
என்னென்ன? ஆமா.
இந்த ரிவர்ஸ்ல பின்னி போகுமே, இந்த வேரு தானா அது?
இழுக்கிறது. அது இந்த விதை, இந்த வேலத்தை எடுத்துக்கிட்டு காட்டுறாங்க.
அப்படியா?
ம்.
அப்படியா?
ஆமாண்டா இது.
ஆமா, இப்படி பின்னி தானே இருக்குது அது. அது ஏன் எதனால அப்படி ரிவர்ஸ்ல போகுது?
ஆமா ஆமா, அது அப்படி சுத்தி சுத்தி வர்றதானே, கொடி தானே.
அப்படியா? ஓ!
அந்த கொடி இப்படி வாழ இதை கொண்டாந்து நான் கட் பண்ணிட்டு தண்ணியில கயிறை கட்டி, அவன் தண்ணியில கயிறு கட்டி இழுத்துட்டு அவன் சொல்றான் அந்த தண்ணியில எதிர்த்து போகுதான்.
ஆமா. ஆ. ஆனா அது ரிவர்ஸ்ல தான் வருதா நிஜமா? ஓ! அப்படியா? இதுதான் அதுவா?
ஐயோ கொடுமையெல்லாம் பண்றாங்க இதை வச்சு.
<laughs>
ஐயோ நான் தன்னை சிரிச்சு வை.
ம்.
பல பல வேலையும் செய்யறாங்க ஏட்டா அது.
ஆமா. ம்.
கைவசம் எல்லா மருந்துமே வச்சிருக்கணுமோ?
ஆமா ஆமா, அப்புறம் இங்க இருந்தாலே எல்லா மருந்தும் வேணும். ஏன்னா நமக்கு எல்லாத்தையும் வச்சு அதில் இது பிடிக்கும்.
அதாவது ம்.
இது காட்டுல இல்ல இருக்கான் நம்ம.
அந்த ஏரிசிங்கன்னு சொல்லுவாங்களா, அதுவா?
என்னங்கய்யா?
ஏரிசிங்கி மூலிகைன்னு சொல்லி அதோட குச்சி.
ஏர்சிங்கி வேற, இது வேற, அது ஏர்சிங்கி வேற.
அதை அது வேற.
ம்.
இல்ல அத இந்த இந்த மாதிரி முறுக்கு தான் குச்சியா வெட்டி அது தண்ணியில விட்டா எதிர்த்து போகுது
ஆமா.
ஆமா ஆமா,
எல்லாம்.
ஆ.
அது எதிர்த்து போறதெல்லாம் இல்லை, சும்மா இவங்க கயிறை கட்டி இழுக்கிறதே.
ஆ, அது சரி.
ஆமா, இதெல்லாம் எதிர்த்து போகுது சும்மா.
<laughs>
ம்.
நாங்க இன்னைக்கு வேற முட்டு மருந்தை படிச்சிருக்கோம், எங்களுக்கு எதிர்த்து போகலாம், இந்த அவங்களுக்கு எதிர்த்து போகலாம்.
ஆ.
ம்.
இதெல்லாம் பயிர்க்கா ஒரு காத்தேன் சும்மா இதக்க இதுதான். அந்த மாதிரி எதிர்த்து போறதெல்லாம் நாங்க இன்னைக்கு பார்க்க முடியல.
ம்.
சும்மா இதக்க சொல்லுவாங்க, அதெல்லாம் சும்மா சொல்லி கேட்டதேன்.
ம்.
ஆள்ல சொல்றதே என்னத்தையாவது சொல்லி இது பண்ணி விட முடியாது.
அது சரி. இதுதான் அந்த ராஜாக்கள் அரண்மனையில வந்து வைக்கிற அழகு செடி இது.
ஆமா ஆமா, அழகு செடி
சரி, ஓகே. அது பேர் என்ன சொன்னீங்க? அது பேரு?
இது. ராஜா ராஜா கார்டன் கார்டன் கார்டன்
கார்டனா?
ராஜா ஆ,
கார்டன்.
கார்டன் ஆயிட்டு அண்ணன் கார்டன்னா அந்த அழகு வைக்கிறதே.
அழகு
ம்.
கார்டன் இந்த இது பண்ணுவாங்களே, கார்டன் பண்ணுவாங்க
காடம்.
ம்.
ம்.
அந்த செடி.
இது வந்து தலை சுருளி அது.
இது வந்து கணுப்பிலா பூன்னு வச்சுக்கோங்க. கணுப்பிலா செடி இது ஒரு மருந்து.
சரி.
இது இப்போ வெளிநாட்டுல எல்லாம் ஏற்றுமதி எல்லாம் இருக்கு, நல்ல பெரிய இது. இந்த இந்த காய்க்கு தான் வந்து அவங்க ஏற்றுமதி எல்லாம் செய்கிறாங்க.
எப் செடி?
இந்த இதுக்கு காய், இதுதான் அதுக்கு காய்.
அப்படியா?
இந்த இந்த பூவுக்கு உள்ள காய் இது.
ஓ. இது
இது பூ
நம்ம இந்த க- கறி மசாலா பட்டைக்கு வந்து ஒண்ணு எடுப்பாங்க, ஒரு மாதிரி இருக்குமே, அ- அதுதானே அது?
ஏற்றுமதி எல்லாம் செய்கிறாங்களா கணுப்பிலா பூ. ஆமா, இதுல இருந்து ஒரு ஏஜென்சி எடுத்து அவங்க மருந்து தயாரிக்கிறாங்க. இப்போ வெளிநாட்டுல எல்லாம் இது நல்லா ஃபே ஃபேமஸாக போகுது.
அப்படியா?
ஆமா, நாங்க எண்ணெய்க்கு எடுப்போம், இந்த எண்ணெய் காய்ச்சறதுக்காக எடுப்போம்.
இல்ல அந்த காய்க்குள்ள விதை எதுவும் இருக்குமா?
ஆமா, இதுக்குள்ள என்ன என்னமோ இருக்கு வரக்கு அவங்க எடுத்து அவங்க தான் அது அவங்க தான் வாங்குறாங்க நிறைய.
அப்படியா? சரி.
அது நாங்கெல்லாம் அது கிழங்கத்தான் எடுப்போம், இந்த காயெல்லாம் எடுக்க மாட்டோம்.
அப்படியா? கிழங்கு வேற கிழங்கு வேற இருக்கா அதுக்கு தனி?
ஆமா, இதுல கிழங்கு தான் இருக்கும், அந்த கிழங்கத்தான் நாங்க மருந்து எடுப்போம்.
அப்படியா?
இந்த பூவெல்லாம் விட்டுருவோம், பூ காய். ஆனா அவங்க வெளிநாட்டுக்காரங்கன்னா பூவும் காயும் தான் வாங்கிட்டு போறாங்க.
அப்படியா?
ஆமா,
இதுக்கு பேர் என்ன சொன்னீங்க?
இது கண்ணுப்புலா செடின்னு சொல்லுவோம்,
கண்ணு
கண்ணு?
கண்புலா செடி.
கண்பிளா.
கண்ணு பில்லா.
ஓகே. வேற எது எதுக்கு இது பயன்படுத்துது?
இது வந்து நான் எண்ணெய் காய்ச்சறதுக்கு பயன்படுத்துவேன்.
எண்ணெய் காய்ச்சறதுல உங்களோட எண்ணெயில நீங்க இதை கூடுதலா
ஆமா, நம்ம நம்ம மருந்து
அந்த கிழங்க
சேர்த்துக்கிறீங்க.
காய்ச்சறது, மருந்து சாப்பிட கிழங்க பயன்படுத்துவோம்.
பயன்படுத்துறது. ஆ.
இது பயன்படுத்தும் கிழங்கு நம்ம வந்து டைரக்டா பயன்படுத்த முடியாது.
ம்.
இதை வந்து சுத்தி எடுக்கணும்.
ஆ.
இது விஷாம்சம் இருக்கும் இதுல.
ஓ.
சரி.
அதை வந்து நம்ம சுத்தி பண்ணிட்டு மருந்தாக்கி மாட்டி அப்புறம் தான் செய்ய முடியும்.
ம். ம்.
அந்த மாதிரி தான்.
எடுத்தோனே டைரக்ட்டா கிழங்கையுமே யூஸ் பண்ணிற முடியாது.
ஆஹ் இதுல இது வந்து ஒரு விஷாம்சம் உள்ள செடி தான். அது ஒரு விஷாம்சம் இதுல இருக்கும்.
ஓ! சரி, சரி.
மருந்தாயிட்டு எடுக்கணுங்கன்னா இந்த விஷம் இது டைரக்டா எடுத்து யாரையும் சாப்பிட்டு விட்டானா விஷம், அது விஷாம்சம் இதுல இருக்கு, விஷம் வர இதாகி போயிடும்.
முடிஞ்சுச்சு. ம். ம்.
அப்போ இதெல்லாம் நம்ம அந்த மாதிரி இது செய்து ப்ரோசஸ் செய்து அதை எடுக்கணும்.
சரி, சரி.
இந்த இது இது உங்களுக்கு தெரியுமா? இது வந்து அந்த காலத்துல ஆஹ் நமக்கு வந்து வீட்டுல ஐஸ்வர்யத்துக்கும் மற்ற இது ராஜாக்கமார் வளர்த்து இருந்த ராஜ காடை கார்டன் சொல்லுவோம்.
அதெல்லாம் என்னது? ம். ராஜா? ஆ.
ராஜாக்கா மாதிரி இதைத்தான் கொண்டு போய் வைப்பாங்க. அவங்க காடு கார்டன் செய்வாங்கல்ல, தோட்டம்
தோட்டம்.
ம்.
செய்வாங்கல்ல, அந்த தோட்டத்துல இதுதான் வச்சு, இது மாதிரி இதுதான் வச்சு அவங்க வந்து தோட்டம் பண்ணுவாங்க அந்த காலத்துல.
சரி, சரி. இது எதுக்கு வேற எதுக்கும் யூஸ் ஆகுமா?
இது இது கிழங்கு இருக்கு. இந்த கிழங்கு எடுத்தா வேற மருந்துக்கு யூஸ் ஆகும். ஆனா நாங்க இந்த கிழங்கு மருந்துக்கு இல்லை, இது வந்து கார்டனுக்கு வேண்டி மெயினா போகுது.
ஓ! சரி.
இது வந்து இங்க கிடைக்காது. கார்டன்னா வீட்டுல வந்து இது என்ன வீட்டுக்குள்ள வைக்கிறதும் வெளியில வைக்கிறதும் ஆயிட்டு வரும்.
ஆ.
இது வந்து இதுதான் மெயின் கார்டன். அந்த காலத்துல இருந்தே இருக்கிறது.
சரி, சரி.
ராசா காலத்துல இருந்து நம்ம வந்து இதை வச்சு செய்கிறோம். அது மெயின் கார்டன் பஸ். அது அது வந்து ஒரு மருந்தாயிட்டு கணக்காக கண்டா அழகு,
அழகு அழகு
ஆ சரி, சரி.
நம்ம அழகு செடி ரொம்ப ஐஸ்வர்யம் உண்டாகும் இதுக்கு.
சரி, சரி. ஆ.
ஓ.
இது வச்சா இந்த பண வரவு அப்படி உள்ள மணி பிளான்ட் மாதிரி.
அந்த மணி பிளான்ட் மாதிரி. ஆ.
மணி பிளான்ட்டுக்கு மேலே உள்ள சாதனம்.
ஓ! சரி, சரி.
மணி பிளான்ட்னா சித்த இந்த செடி, இது வேற, இது நம்ம சாதாரண.
இந்த இதா இருக்கு. ஆ. சரி. ஆமா, ஆமா.
இதை காட்டிலும் ரொம்ப பவர் உள்ளது அது.
ஓஹோ!
மணி பிளான்ட்ல பவர் ரொம்ப பவர் உள்ளது.
ஓ!
அது மணி பிளான்ட்டை காட்டில நூறு மடங்கு பவர் உள்ளது.
அது சரி.
புரியுதா?
ம்.
இது இதைத்தான் நம்ம வந்துறது கார்டன், ராஜ கார்டன். சரி, அடுத்து இனி மருந்துகளை பார்ப்போம்.
ராஜா. ம்.
போங்க. இது ஒரு மருந்து தான்.
சென்னை இல்லை.
என்னங்க, சென்னாய் உருவி.
ஆ.
சென்னாய் உருவியில் நாய் உருவி.
நாய்.
சென்னாய் உருவி கொஞ்சம் சிவப்பாக இருக்கும், சிவப்பு கலர் வரும்.
ம்.
இது நாய் உருவி. இது ஒரு மருந்து தான்.
ம். எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் என்ன?
இதா இது நமக்கு வந்து இதில் இந்த சொரிச்சல், அலர்ஜி இதுனாக்கா பயன்படுத்தலாம், நல்லா இருக்கும்.
ம். ம்.
மருந்துக்கு நல்ல இது வரும். அடுத்து
ம். இதுதான் பேய் மிரட்டில ரெட்டை பரமட்டை.
இது பேய் மிரட்டி. ஆமாம், பேய் மிரட்டி அதெல்லாம் மருந்துல சேர்றது தான், பிரச்சனை இல்லை.
ம். ம்.
பேய் மரட்டி.
பேய் மிரட்டி, பேய் மிரட்டி, பொய் மிரட்டின்னு சொல்லுவோம் நம்ம.
ம்.
ஏன்னா இது விளக்கு போட்டால் எரியும், ஒரு வேலையெல்லாம் செய்யலாம்.
அப்படியா? இந்த இல பச்சை இலையில
இந்த இலைய இந்த பச்சை இலையை எப்படிங்க
என்ன?
இதுதானா?
இந்த இந்த இதுதான் விளக்கு போட்டால் எரியும் பச்சை இலையில.
அப்படியா? ஆ. இதுக்கு எண்ணெய்க்குள்ள அந்த இத வச்சா
ஆமாம், ஒரு விளக்குல நம்ம விளக்குல திரி போடுவோம்ல, இந்த திரிக்கு பதிலாக இதை போட்டு போட்டு விட்டா அது பாட்டுக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்.
எண் திரிக்கு பதிலா இதுல வச்ச எரிஞ்சிட்டு இருக்கும்.
ஆமாம், வேணா இப்போ நான் காட்டி தரேன்.
ம்.
காட்டலாமா?
ஆமாம், அதெல்லாம் பெரிய இது இல்லை.
ஓகே.
அப்புறம் இந்த இது இருக்குது. இது இது வந்து காக்கரட்டை, வெள்ளை காக்கரட்டை.
ம். ஓகே. இது மிளகு இல்லை?
ஆ, இது காய்ச்சல். இந்த இது காய்ச்சல் இது வேற. இந்த இந்த வள்ளிக்கிழங்குன்னு சொல்லுவோம்ல,
ஆஹா.
வள்ளிக்கிழங்கா?
வள்ளிக்கிழங்குன்னு காற்றுக்கிழங்கு நீங்கள் கேட்டிருக்கீங்களா?
ஆமா.
வள்ளிக்கிழங்கு
ஆமா, ஆமா.
ம்.
கேள்விப்பட்டிருக்கேன்.
சாப்பிட்ருக்கீங்களா?
சாப்பிட்டது இல்ல.
சாப்பிட்டது இல்லை.
கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம், இதுதான் அந்த காட்டில் வர்ற விலையில
ம்.
ம். அங்க அந்த கொடியில என்னவோ அந்த ரவுண்ட் ரவுண்டா தொங்குதுல, அது அது
அது இதுக்கு உள்ள இதுதான் சும்மா கிடக்கும்.
சும்மா கிடக்கு.
ஆனா இதுல இந்த அந்த தூர்ல இருக்கிறத எடுக்கணும் கிழங்கு.
ஆ.
இதை நாம சாப்பிட அந்த காலத்து அந்த காலத்து மனுஷன் இந்த வச்சு சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமா இருந்தாங்க.
இ- ஓ, இந்த கொடியோட காயா அது? ம்.
காய்ச்சலுக்குவாங்க. இது இது வந்து இந்த காட்டுக்கிழங்கு, வள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்கல்ல, வள்ளி கிழங்கு காட்டு கிழங்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதுல ஒரு வெரைட்டி, அதுல ஒரு மாதிரி வெரைட்டி இருக்குது.
ம். ஆமா ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன். ஆமா ஆமா.
இது அது அதுல ஒரு இது இது அதான் அதுல இருக்கு.
ம்.
திப்பலின்னு சொல்லி கேட்டிருக்கீங்களா? திப்பலி,
ஆமா, திப்பிலி.
திப்பிலி.
திப்பலி இந்த இருக்குது.
ஆமா. எது? இதுவா?
இந்த அதுதான் திப்பலி.
இந்த கொடியா?
ஆமாம் ஆமாம், நாக்கில் வச்சா சுருங்கிறது திப்பலி.
நாக்குல வச்சோடனே சுர்ருங்குமே.
எப்படி இருக்கிற?
ம்.
பா, பல
திப்பிலி.
ஆ
மூலிகைகளுக்குள்ள வாழ்றீங்க.
நாங்கள் இங்கே மூலிகைக்காக தான் இங்கே இருக்கிறேன். இல்லைன்னா எனக்கு இங்கே இருக்க தேவையில்லை. நான் போய் அங்கே டவுனில் இருந்திருப்பேன்ல.
கரெக்ட்.
இந்த மூலியெல்லாம் வளர்த்தணும், இந்த மூலியெல்லாம் இருந்தால் தான் நமக்கு இந்த இந்த மாதிரி எல்லாம் ஒரு சிட்டையினால நாங்கள் வந்து இங்கே வந்து இந்த இடத்துல இருக்கணும்.
ம்.
இதுக்காக வாங்கினது இந்த மலையில் நான் இந்த மலை இல்லை நான் இடம் வாங்கினது இந்த இதுக்காக, வேற ஒன்றும் இல்லை.
ம்.
நம்ம வந்து அந்த மாதிரி இயற்கையாக தான் பண்ண முடியும். அதனால இயற்கை விட்டு ஒன்றும் செய்ய முடியாது.
ம்.
இந்த வள்ளி நாரகம்னு சொல்கிறோம்ல, அந்த நாரகம், நாரங்
என்னது?
இதுவா?
நாரங்க வள்ளி, இந்த கம்பளி நாரங்கன்னு சொல்லுவாங்க.
ஆ, நார்த்தங்கா. நார்த்தங்கா. வள்ளி நாரை.
நான் ஆமா.
கம்பளி நாரங்க அந்த அப்படி இருக்கும்ல
ஆமா,
ம்.
பெருசா, அதுக்கெல்லாம் மறந்தே அது
பெருசா இருக்கும். சரி சரி.
இது எல்லாமே உங்களுக்கு இந்த மூலிகை இதுக்கு பயன்படுதா? இந்த ம்.
பயன்படும், பயன்படும் மூலிகைக்கு பயன்படும். இந்த ஆடலோடம்னு சொல்லி இந்த அந்த அந்த பச்சையில இருங்க அந்த இது இது ஆடலோடம், ஆடலோடம்
ம்.
ஆடலோடம்னா?
ஆட ஆடலோடம்னா அது ஒரு மருந்து.
ஆடா ஆடாதொட.
ஆ,
நம்ம அந்த காவம்,
ஆடாதொட.
ஆடாதோடன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆமாம் ஆடாதோட இது இந்த கவத்துக்கெல்லாம் எடுப்பாங்கல்ல
ஆமா.
ஆமா.
சரி சரி சரி.
அந்த மாதிரி.
ம்.
ஆடாதொடைய வந்து நம்ம இந்த உடம்பு சரியில்லைன்னா கூட சுடுதண்ணில போட்டு.
ஆமாம், போட்டு காய்ச்சி எடுப்பாங்க, கஷாயம் வச்சு கொடுப்பாங்க.
ம்.
ம்.
அப்புறம் இந்த இது ஆவி பிடிக்கலாம்.
ம்.
ம்.
அப்புறம் நம்ம வந்து இந்த இந்த பத்து பத்தா வரும்ல மனுஷனுக்கு இந்த மாதிரி,
ம்.
ஆமா ஆமா.
அதெல்லாம் நல்லா சரி பண்ணலாம். அதான் அந்த பைத்தியம் நம்ம பார்த்துக்கிறோம்.
அப்படியா?
ஆமாம், இந்த பத்தெல்லாம் வந்து ஒரு மாதிரி சொரிஞ்சு சொரிஞ்சு இதாகி இருக்கும்ல, அதற்கெல்லாம் நம்ம மருந்து செஞ்சு.
ஆமா.